அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய மாணவர்கள் பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். எல்லாமே என்ன பண்ணீங்க, இந்த போட்டிக்காக ராப்பகலாக உழைச்சிங்க, நைட்லாம் உட்காந்து படிச்சீங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த போட்டி, இந்த மாதிரி போட்டிகள் எதுக்கு வைக்கப்படுது அப்படின்னா, நம்ம என்ன பண்ணணும், எல்லா விஷயங்களையும் நம்ம என்ன பண்ணணும், ஆர்வமாக தெரிஞ்சுக்கணும். இல்முடைய விஷயங்களை நம்ம இன்னும் என்ன பண்ணணும், கோத்ரவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஊக்குதலுக்காக தான் இந்த மாதிரியான போட்டிகள்லாம் நமக்கு நடத்தப்படுது. அதெல்லாம் என்ன பண்ணாது என்ன பண்ணாது சோம்பேறித்தனப்பட்டுட்டு நம்ம வந்து பேசணுமே, நம்ம வந்து இந்த போட்டியில் கலந்துக்கணுமே, அதுக்கான ப்ரிப்பரேஷன் பண்ணணுமே, ஹார்ட் ஒர்க் பண்ணணுமே அப்படின்னு எந்த ஒரு சோம்பேறித்தனமும் படாமல் நீங்களும் அது பின்னாடி உட்காந்துருக்கவங்களும் கலந்துருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க, இப்போ முன்னாடி உட்காந்துருப்பீங்க. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய போட்டிகள் என்ன பண்ணுங்க, நீங்களும் கலந்துக்குங்க. அல்ஹம்துலில்லாஹ், வெற்றி தோல்விங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு ஒரு பாதை தான். நம்ம எல்லாருமே எல்லா இதுலேயும் வெற்றி படைஞ்சிட முடியாது, அதே மாதிரி எல்லா எல்லாருமே எல்லா இதுலேயும் தோல்வியும் அடைஞ்சிட மாட்டோம். அப்போ அதை கடந்து எப்படி நம்ம போகணுங்கிற அடுத்தது நம்மளுடைய இலக்கை நம்ம நோக்கி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எல்லாருக்கும் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்துருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்தில் வரக்கூடிய போட்டிகளில் எல்லாரும் ஆர்வமாக கலந்துக்குங்க, ஆர்வமாக அதுக்குண்டான முயற்சிகளை எடுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு நேர் வழியை காட்டுவான். அதுக்குண்டான வெற்றி அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எல்லாருக்கும் தருவான் இன்ஷா அல்லாஹ். முக்கியமாக இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல விரும்புகிறது வந்து ஃபாயிஸ் அவங்களுக்கு நான் நன்றி சொல்ல விரும்பிக்கிறேன். ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பும் கூட இந்த ப்ரோக்ராம், குவிஸ் ப்ரோக்ராம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. எல்லார் கையிலையும் அந்த மொபைலை கொடுத்துட்டு அது ஒரு வெப்சைட்டில் நம்ம போய் கரெக்டான முறையில் நம்ம அதுக்கு ஆன்சர் பண்ணுறதும், அந்த யார் ஃபஸ்ட்டு சிக்ஸ் டாப் சிக்ஸ் அதை வந்து சிஸ்டமேட்டிக்காக அதுவே வந்து நான் அதை கரெக்ட் பண்ணி கொடுத்துச்சு. அது உண்மையாகவே ஒரு அற்புதம் அற்புதமாக இருந்துச்சு. அதுக்கு அடுத்த செகண்ட் ரவுண்டுமே ஒரு ஒரு ஆறு டீம், அந்த டாப் சிக்ஸில் உள்ள ஆறு டீமுக்கு ஒவ்வொரு கேள்விகள், அதை அவங்க தெரியாதவங்களுக்கு நம்ம பாஸ் பண்ணிக்கலாம். கடைசி ரவுண்டு வந்து அந்த உண்டான கேள்விகளுக்கு அவங்க மட்டும்தான் பதில் சொல்லணுங்கிற மாதிரி அழகான முறையில் இந்த கட்டமைப்பு இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் நம்ம ஆர்வமாக நம்மளுடைய போட்டிகள் நம்ம கலந்துப்போம், நம்மளுடைய முன்னெடுப்பு, நம்மளுடைய ஆர்வத்தை நம்ம வெளிப்படுத்துவோம். எப்போ நீங்கள் உங்களுடைய ஆர்வத்தை வெளிப்படுத்துறீங்களோ அப்போ தான் நீங்கள் வெளிவருவீங்க இன்ஷா அல்லாஹ். ரொம்ப நேரம் கடந்துருச்சு, நானும் வளவலன்னு இருக்க முடி விரும்பலை. இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்ச்சியை முடிச்சுக்குவோம். சல்லு அலல் ஹபீப்.